ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் வந்து சொன்ன விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு ஒரு சில இது வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான டைமிங்கிறது நம்மளுக்கு வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதுவுமே செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னோன்னே, சரி அதெல்லாம் ஓகே தான், நான் வந்து இல்லைங்கல, இருந்தாலும் அந்த நேரத்தில் வந்து நமக்கு வந்து சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் சரியாகிறதுக்கான டைமிங்கிறது வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் வந்து என்ன முடிவு பண்ணேன்னா, சரி நம்மளுக்கு இப்போதைக்கு இருக்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம கொஞ்சம் ஸ்பெசிஃபைடாக இருக்காமல் போக போக நம்மளால் என்ன முடியுதோ அதை வந்து நம்ம இக்னோர் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையை அடுத்தடுத்த கட்டத்துக்கு நோக்கி போயிட்டுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா ஒரு நேரத்தில் நம்ம ஒரு விஷயத்த வந்து ஈஸியாக எடுத்துக்கிட்டு நம்ம வந்து நகர்ந்து போயிடுறோம். ஆனால் அது உள்ளே இருக்கிற ஒரு சில சூட்சமங்கிறது நமக்கு தெரியலை அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி தான் இருந்துச்சு. நான் வேலைக்கு போனப்போ என் ஹஸ்பண்ட் சொன்னார், நீ வேலைக்கு போ, சூப்பராக தான் இருப்ப அப்படி இப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து எனக்கு முடியலை பண்ணலை அப்படின்னுட்டு நான் வந்து ஃபீல் பண்ணப்போ வந்து ஒரு சில இதை வந்து நம்மளுக்கு இது பண்ணுறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிறது எனக்கு போக போக எனக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. அப்படி இருக்கிறப்ப தான் நான் வந்து ஒரு சில விஷயங்களை உணர்ந்தேன் அப்படின்னு சொல்லலாம். அந்த நேரத்தில் அதை வந்து நம்மளுக்கு போகிறதுக்கான இதுங்கிறது நமக்கு வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதாக இருந்தாலும் வந்து ஒரு சமாளிக்கிறதுக்கான ஒரு தன்னம்பிக்கைங்கிறது நமக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி பார்த்துக்கலாம், சில விஷயங்கள் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு காம்ப்ளிகேட்டடாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறப்போ நம்மளால் அதை சமாளித்து போகிறதுங்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயமா தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் பார்த்துக்கலாம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை பார்த்துட்டு நம்ம அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டுருப்போம், எது நடக்குதோ நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கு அடுத்தது வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இப்போ நீங்கள் செய்கிறீங்க செய்யலை அதெல்லாம் தாண்டி நம்மளுக்கு வந்து அது கரெக்டான வேலை நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான டைமிங்கிறது நம்மளுக்கு சரியான ஒரு இதாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி இது பண்ணோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளால் எந்த நேரத்துலையும் எந்த விஷயங்களும் வந்து வாங்குறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு இப்போ இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், இப்போதைக்கு இருக்கிற நிலமையில நம்ம எதுவும் வாங்குற மாதிரி எதுவுமே இல்லை, போக போக எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் நம்ம ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக இருந்தால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்னோடய ஹெல்த்தை நான் பார்த்துக்க ஆரம்பித்தேன். வேலைக்கு போகிறது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்ப மிச்சப்படுத்திக்கிட்டு ரொம்ப இது பண்ணி என்ன பண்ண போகிறோம், எத்தனை நாள் வந்து ஒரு மந்த்லி 5000 6000 நம்ம வந்து எல்லாமே மிச்சம் பண்ணோம். மிச்சம் பண்ணி பேங்க்கில் போட்டு வச்சு 1 லட்சம் 2 லட்சம் பணத்தை தான் வச்சுருக்கோமே தவிர, நம்ம ஹெல்த்தும் சரி, நம்மளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங்கும் சரி, எதுவுமே வந்து ஒழுங்காக நம்ம பண்ணிக்கல. அவர் நம்மளை பெருமையாக பேசினது எல்லாமே பேசட்டும், ஆனால் நமக்குன்னு ஒரு இது இருக்கா இல்லையா, அதை வந்து அவர் என்ன இது பண்ணார் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அதனால எதையுமே நான் வந்து இதாக இல்லை, சரி பார்த்துக்கலாம், முடிஞ்சது நம்மளால் எதுவுமே வந்து சமாளிக்கிறதுக்கான கண்டிப்பாக வந்து ஒரு நிலமைங்கிறது நமக்கு வரும். கண்டிப்பாக எல்லாமே மாறும், மாறாமல் இருக்காது, கண்டிப்பாக எல்லாமே மாறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையில் தான் நான் வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி, அதுக்கப்புறம் ஒரு 2-3 நாளைக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுவோம் ஹெல்த்தை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் போனேன்.